Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Sitaram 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 Sitaram
Sitaram Sitaram Sitaram Sitaram Sitaram Sitaram.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவான்கிட்ட பல அன்பர்கள், சுவாமி நாங்கள் டாக்டரை பார்த்தோம், டாக்டரை பார்க்க போகிறோம் அப்படின்லாம் பல விதமான அன்பர்கள் வந்து சொல்லுவாங்க. அப்போ பகவான் சொல்லுவார், பிச்சைக்காரர் டாக்டர் இல்லை, நம்ம டாக்டரை பார்ப்போம், டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிட்டு அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வருவோம் அப்படின்னு. இது பகவானுடைய அருள் குழந்தை ராமராகவன், அவன் செல்வகுமாரனுடைய மூத்த மகன். அவன் பகவானுடைய கருணையால் தமிழ்நாடு லெவலில் வெயிட் லிஃப்டிங்கில் மெயினாக இருக்கான். அதே போல் அவனுக்கு அந்த அதிகமாக அந்த இது பண்ணுங்கனால இடுப்பு பக்கத்தில் கொஞ்சம் சதை அப்படி கொஞ்சம் விலகி இருக்குது. அது நேற்று எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்கு. அது பகவானுடைய திருவடியில் வச்சு நீங்கள் தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பூரண சரணாகதி பண்ணியிருக்கோம். அதனால் அவருக்கு அந்த இதை சரி பண்ணி இன்னும் வேகமாக வெயிட் லிஃப்டிங் பண்ண அருள் புரிய வேண்டும். அதுபோல் இந்தியா லெவலில் அவன் பெரிய டாப்பில் வரணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது பகவானுடைய திருவடி அப்படின்னு சொன்னால் பகவான் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஓ இது பிச்சைக்கார டாக்டர் இல்லை, ஆனால் அப்பா உள்ளே புகுந்து எல்லா வேலையும் செய்வார். அதனால் மு முதுகு வலி, கழுத்து வலி, கால் வலி அப்படின்னு எவ்வளோரோ வந்து சொல்லுவாங்க. சாமியுடைய காலையே தடவிட்டுருப்பார். ராமா ராமா யோகி ராமா சுரத்த குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. அப்போ அவருடைய நாமத்தை சொல்லி நம்ம அந்த காலை தடவணும். எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல தடவணும். தடவணும் என்ன ஆகும்? பகவானே இருந்து அதை சரி பண்ணுவார். பாருங்க, என்னுடைய வாழ்க்கையிலையும் இப்போ பா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னெலாம் நடக்க முடியாது, ரொம்ப க கஷ்டப்பட்டோம். ஏன்னா இப்போ பழைய ஆப்ரேஷன்லேருந்து எல்லாம் கொஞ்சம் தடந்தலாக இருந்து அதெல்லாம் பகவான் சரி பண்ணார். அதான் நம்ம என்ன பண்ணோம், என்னை காப்பது உன் கடமை என்றும் உனக்கு நான் அடிமை, ஐயப்படுவது முழு மடமை, உலகம் யாவும் உன்னுடைமை, யோகி ராமா திருவருளை சூரத்குமாரா வரமருளா. உடனே ஒரு இது வந்தோடனே எல்லா இடத்துக்கும் ஓடுவாங்க. அங்கேயும் போய் அங்கே போவாங்க, அங்கே போவாங்க, எல்லாம் போவாங்க. அங்கும் இங்கும் அலையாதே புவியில் வாழ்வு நிலையாதே. நிலைய இன்னைக்கு வருமோ, இன்று வருமோ, நாளை வருமோ, நாளை மறுநாள் வருமோ, வாழ்க்கை அனர்த்தமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம இருந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் பகவானை பூரண சரணாகதியோடு நீ சரண் பண்ணுன்னா எங்கேயோ கொண்டு விட்டுருவார். என்ன அதனால் செல்வகுமாருடைய அயராத உழைப்பு காரியங்கள், குழந்தைகள், அவன் பையன் ராமராகவன், பேரே ராமராகவன் வச்சுருந்துங்க. கிராமத்தில் இல்லைன்னா வேறு மாதிரி வைப்பாங்க. அப்போவுமே நம்ம பேர் பார்க்கணுன்னு இல்லை, அப்போ ராம ராகவன் அப்படின்னு பேர் வச்சோம். அதனால் அவன் பெரிய அளவில் வருவான். அவனுடைய அந்த முதுகு பக்கம் உள்ள அந்த பிடியெல்லாம் பகவான் சரி பண்ணிடுவார். என்ன அதனால் அவன் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும். அதே போல் சின்ன அவன் பேர் வந்து யோகேஷா, ராம யோகேஷ் அவன் சின்னவன் பேர். அவனும் நல்லா படித்து படிப்பில் நாட்டம் கொண்டு நல்ல என்ன எந்த துறையில் அவன் இருக்கானோ அது சக்ஸஸிவாக இருக்கணும். அதுக்கு பகவான் கருணை புரியணும். இதுவே எங்கள் பிரார்த்தனை. பிரார்த்தனை ஏற்று அருளை வேண்டுகின்றோம். அதே போல் இன்றைக்கி பகவானுடைய அருள் குழந்தை ராம், பகவான் வைத்த பேர் தபசி ராம். தபசி எல்லோரும் சேர்ந்து ராம்னு கூப்பிடலாம், தபசி ராம்னு. அவர் இதுவரையிலையும் கல்யாணம் வேண்டான்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்காரு. நல்ல மணமகளாக எல்லா பொறுப்புகளையும் ஏற்று எல்லாம் நடத்தக்கூடிய ஒரு குணவதியாக பகவான் பா காட்டித்தரணும். உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே என்று சரணாகதி அடைந்து அவனுக்கு ஒரு நல்ல மணமகள் கிடைக்கிறதுக்கு அருள் புரிய வேண்டும். இதுவே எங்கள் பிரார்த்தனை. பிரார்த்தனை ஏற்று அருளை வேண்டுகின்றோம்.